எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை ஒவ்வொரு நாளும் வந்து உங்களை சந்திப்பதில் நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். நான் நம்புகிறேன், இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற உங்களுடைய இருதயத்தையும் கர்த்தருடைய வார்த்தை ஆறுதல் படுத்தும், பலப்படுத்தும், எழும்பி நிற்கச் செய்யும் என்று நான் நம்புகிறேன். கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் 11வது அதிகாரம் 25வது வசனம். உங்கள் முன் ஒருவனும் எதிர்த்து நிற்பது இல்லை, உங்கள் முன் ஒருவனும் எதிர்த்து நிற்பது இல்லை என்று கர்த்தர் தமது சொந்த ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். இன்றைக்கு உங்களை பார்த்து அந்த வார்த்தை சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் சந்திக்கிற ஜனங்கள் உங்களை விட படித்தவர்களாய் இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் பேசுகிற ஜனங்கள் உங்களை விட அதிகமாய் பணம் படைத்தவர்களாய் இருக்கலாம். நீங்கள் பழகுகிற ஜனங்கள் உங்களை விடவும் ஆள்பலத்திலும் பணபலத்திலும் அதிக பலசாலிகளாய் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு விரோதமாய் யார் எழும்பி வந்தாலும் நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் எதிர்த்து நிற்பதே இல்லை என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இல்லை பிரதர், அவங்கெல்லாம் எல்லா வகையிலும் பயங்கரமான ஆட்கள், எங்களை எதிர்த்தாங்கன்னா எங்களால் எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது, எங்களுக்கு விரோதமாக கேஸ் போட்டாங்கன்னா எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, எங்களுக்கு விரோதமாக வேலைக்கு விரோதமாக ஏதாவது செஞ்சாங்கன்னா எங்களால் எதுவும் பண்ண முடியாது, எங்களை குறித்து ஏதாகிலும் குற்றப்படுத்தினால் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி நீங்கள் மற்றவர்களை பார்த்து இத்தனை நாட்களும் பயந்து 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 நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். இந்த 2025வது வருஷத்தில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், யாரும் எதிர்த்து நிற்பதே இல்லை, யாரும் உன்னை எதிர்த்து நிற்க போவதே இல்லை, யாரும் உனக்கு விரோதமாய் தன்னுடைய வாயை திறக்கப் போவதே இல்லை. காரணம் என்ன? கர்த்தர் உங்களோடே கூட இருக்கிறார். நம்ம யாரும் எதிர்க்கக்கூடாதே ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று பார்ப்போம். உபாகமம் 11வது அதிகாரம் 22வது வசனம் சொல்லுகிறது, இந்த கற்பனைகளை எல்லாம் ஜாக்கிரதையாய் கை கொள்வீர்களானால். கர்த்தர் சொல்லுகிறார், நமக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு வெப்பன் என்ன தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தை. இந்த வார்த்தையை நாம் ஜாக்கிரதையாய் கை கொள்ளும் பொழுது, அதை நாம் மிகவும் கனப்படுத்தி கை கொள்ளும் பொழுது, அதன் மீது நாம் வாஞ்சையோடு கை கொள்ளும் பொழுது, நிச்சயம் சொல்லுகிறேன், பட்டயத்தினால் உங்கள் மூளையினால் சாதிக்க முடியாததை எல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு சாதிக்க முடியும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. பயப்படாதிருங்கள். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி சுவாமி. என் தேவன் பிள்ளைகள் விரும்புகிற எல்லா காரியத்தையும் அளவில்லாமல் கொட்டி தரும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தடைகளெல்லாம் நீங்கட்டும். இன்றைக்கு கர்த்தர் நீர் அற்புதம் செய்வீராக. வேலை ஸ்தலத்தில் நல்ல சமாதானத்தை தாரும், போகிற இடத்தில் சமாதானத்தை தாரும், பிள்ளைகளுடைய குடும்பங்களில் சமாதானத்தை தாரும். ஒருவேளை பலவீனத்தின் நிமித்தம், சோர்வின் நிமித்தம் கலங்கி இருக்கிற என் பிள்ளைகள் ஒவ்வொருடைய சோர்வுகளும் இப்பொழுது நீங்கட்டும் அப்பா, நீங்கி போகட்டும். அற்புதத்தை செய்யும், மேன்மைப்படுத்தும், நிலைநிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
God bless you.